இன்றைக்கு தைரியமாக தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் குடியிருக்கின்ற பகுதியில், குறிப்பாக கன்னியாகுமரியில் வந்து தியானம் செய்ய வந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருந்தபோது அதை பற்றி பேசுவதற்கு வாய் திறக்காத நரேந்திர மோடி அவர்கள், நான் குஜராத்தில் ஆட்சி செய்தது போல் தமிழ் இந்திய நாட்டிற்கு பிரதமராக வந்துவிட்டால் இந்தியாவில் பாலாறும் தேனாறுமோடு என்னுடைய மார்பளவு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு என்று பெருமை கட்டிக் கொண்ட நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை பேசுகின்ற பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கு தயாரில்லாத ஒரு மானக்கேடான ஒரு நாட்டினுடைய பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்க தயாரில்லாத நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டினுடைய தொல்குடி தமிழ் மக்கள் தமிழ் மக்களை திருடர்கள் திருடர்கள் என்று சொல்லி பேசிய அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கிறார் என்ற இந்த வெட்கக்கேடான செய்தி தமிழ் மக்கள் அனைவரும் கொதித்தது. இன்றைக்கு அதை கண்டிக்கின்ற விதமாக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நரேந்திர மோடி அவர்களே, நீ ஒரு முறை அல்ல, நாற்பது முறை தமிழ்நாட்டுக்கு வந்த.